லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறனாளர் ஆளர் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, தை மகளே தரணியும் சிறக்கவே வருவாயே, தை மகளே தரணியும் சிறக்கவே வருவாயே, தை பிறந்தால் வழி பிறக்கும் தளராமை தானுதிக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும் தளராமை தானுதிக்கும், தெய்ய தெய்ய போட்டுமே தேவதியே வந்துடுவாய், தெய்ய தெய்ய போட்டுமே தேவதியே வந்துடுவாய், தேசம் மகிழுதடி பாசம் வச்சேனே பார்நிலே ஒளி கிடைக்கவென்று, தேசம் மகிழுமடி பாசம் வச்சேனே பார்நிலே ஒளி கிடைக்க வேண்டுமென்று, வீசும் தென்றலும் விதை விரைந்தே வந்துடுவாய், வீசும் தென்றலும் விரைந்தே வந்துடுவாய், மூசும் பனியும் குளிரை தந்த போதிலும், மூசும் பனியும் குளிரை தந்த போதிலும், நெஞ்சும் நெகிழுமடி நீ வரும் போதிலே, நெஞ்சும் நெகிழுமடி நீ வரும் போதிலே, உழவரும் வரவேற்று பொங்கலும் வைப்பார்கள், திருநாள் காணவும் திரண்டே நிற்பார், பொங்கிடும் மனதில் புதுமைகள் துலங்கிட, பொங்கிடும் மனதில் புதுமைகள் துலங்கிட, எங்கும் பொலிவாய் தைமகள் நீயும், ஆண்டவர் இயேசுவும் மலரும் நன்னாள் தொட்டிலே இருந்து தூக்கிடும் நாளும், ஆண்டவர் இயேசுவும் மலரும் நன்னாள் தொட்டிலே இருந்து தூக்கிடும் நாளும், உந்தன் மனமே உவகையும் கொள்ள நின்னடி போற்றி நிமிருவோம் நாமும், தேன் மதுர கீதம் இசைத்து விட தங்கமே வருவாய், தேன் மதுர கீதம் இசைத்து விட தங்கமே வருவாய், தை மகளே தரணியும் சிறக்கவே வருவாயே. நன்று. நன்றி, வணக்கம், வாழ்த்து.